அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய நீர் மருத்துவம் என்ன சொல்கிறது? ஏன் இது இன்னும் அது அனைவருக்கும் புரியவில்லை? இது கடந்த இருபத்தி அஞ்சு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் புத்தகமாக வெளியே வந்து சில நூறு பேர் இதை பயிற்சி செய்து பார்த்திருக்கிறார்கள். அனைவரும் ஆராய்ச்சியாளர்கள் அல்ல. தன்னுடைய சொந்த சிக்கலை, உடல் சிக்கலை, உள் சிக்கலை தீர்ப்பதற்காக முயற்சி செய்து தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல் வெற்றியடைந்தார்கள். சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு தத்துவமுமே அதை நடைமுறைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற சிறு சிறு சிக்கல்களை சரி செய்ய வேண்டும். அதுக்கு பேர் கருத்து வடிவம், செயல் வடிவம்னு சொல்லுவாங்க. சரி, இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே மனிதன் நோயற்று வாழ வேண்டும் என்பதற்காக மெய்யறிவாளர்களாக உருவாக்கப்பட்ட மெய் அறிவாளர்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த இயமம் நியமம்னு பேர். இயமம் நியமம் இயமம் நியமம் ஆதனம் காற்று வழி தொகைநிலை புறநிலை நினைதல் சமம் கூட்டல் ஆதி. இதுதான் வந்து பரிணாம வளர்ச்சியினுடைய உடல் ஆரோக்கிய நிலை. புரியுதுங்களா? இந்த திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லுவார், புறப்பட்டு போக, திருமூலர் சொல்லுவார், மன்னிக்கவும், திருமூலர் புறப்பட்டு போகான் புருஷடையோனே என்று சொல்வார். அதாவது புறப்பட்டு போகான் புருஷடையன, இந்த புறப்பட்டு போகான் புருஷடையன்னு காற்றுன்னு பேர். இந்த காற்றை கடவுள்னு சொல்கிற தன்மை தான் இயற்கை முறை. காற்றை கடவுள் என்று சொன்னால் கடவுள்னா பார்க்க முடியாதது இல்லையா? ஆக அந்த அந்த உள்ளே வந்து தங்கி இருக்க வேண்டும். அந்த கடவுள் என்கின்ற அந்த பிராணன் என்கின்ற அந்த சிவன் உள்ளே வந்து தங்கி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்படி உள்ளே நிர்மலமாக்கின் உறுப்பு சிவம் உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடையோனு சொல்வார். ஆக சிவனாக பார்த்த சிவம் என்று சொன்னால் செம்மை, சிவம் என்று சொன்னால் உண்மை, சிவம் என்று சொன்னால் அருவம் என்று பொருள். சரியா? இப்படி நிறைய வேர்ச்சொல் ஆராய்ச்சி இருக்குது. வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளர்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நான் வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளரும் அல்ல, இலக்கண இலக்கிய புலவரும் அல்ல, தமிழ் ஆராய்ச்சியாளரும் அல்ல. ஆனால் பரிணாம அறிவியலை ஓரளவுக்கு நான் புரிந்து கொண்டு ஓரளவுக்கு நான் நோய் இல்லாமல் வாழ்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். என்னுடைய மரணம் இயற்கையில் நிகழ, என் சொந்த விருப்பத்தில் நிகழ வேண்டும். ஒரு நாளும் மருந்துகளினாலோ, ஒரு நாளும் ஜீரண நீர் சுரப்பதினாலோ, ஒரு நாளும் பூமியிலிருந்து வரக்கூடிய உணவுகள் தின்பதனாலோ எனக்கு மரணம் நிகழக்கூடாது. மனம் என்கிற விபச்சாரியானவள் ஐந்து வகை, அது மனம்ங்கிறது அஞ்சு. அதில் முக்கியமானது இந்த விபச்சாரிங்கிறதுன்னு சொல்ல முடியாது. எந்த எந்த நேரத்தில் வருதுன்னா இந்த பொருள் தேடும் வடிவத்திலையும் மந்த நிலையில் வரணும். இது ரெண்டுமே விபச்சார நிலை. அதாவது விபச்சாரம்னா நம் உடம்பை கெடுக்கக்கூடிய செயல்கள்னு பேர்.
அதாவது தகாதது செய்தல், நம் உடம்பை கெடுத்து கொள்ளக்கூடியது. அதாவது உடம்பை காப்பாற்ற வேண்டும் என்ன எண்ணம் வந்து இந்த பொருள் தேடும் வடிவம் என்கிற மனதுக்கும், தீய செயல் செல்கின்ற மந்த நிலை என்ற மனதுக்கும் உடலை காப்பாற்றுகின்ற தன்மை கிடையாது. சரி, இப்போ மூணாவது நிலை என்ன? கூட்டு நிலைன்னு பேர். அந்த கூட்டு நிலையில்தான் இந்த நமக்கு அகத்தூய்மை தேவைப்படுகிறது. அகத்தூய்மை எங்கிருந்து வருது? புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மை. வாய்மைன உண்மை. ஆனால் திருவள்ளுவர் புறந்தூரா புறந்தூய்மை நீரால் அமையும் என்கிற செய்தியை அகத்தூய்மையும் நீரால் அமையும் என்பதை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள், அதாவது மருதென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி ஒன்றுன்னு பதிவு செஞ்சார். இது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் தவறாக சிந்தித்திருக்கிறோம். நல்ல வேளையாக இங்கே தஞ்சாவூரை சேர்ந்த, இப்பொழுது மன்னார்குடி, திருவாரூர், திருவாரூரை திருவாரூரை சேர்ந்த விஞ்ஞானி வெங்கடேசன் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த கண்டுபிடிக்கப்பட்டு, அதாவது புனரமைக்கப்பட்டு ஏற்கனவே மறைந்திருந்ததை கண்டுபிடித்தார். புரியுதுங்களா? புதியன கண்டுபிடித்தது என்பது வேறு, ஏற்கனவே மறைந்திருந்ததை இதுதான் என்று கண்டுபிடித்தது என்பது என்பது வேறு. இடைவெளி காலவெளி அதிகமாயிட்டதுனால நம்மளால் நமக்கு நாமே மருத்துவம் என்பதை மறந்துவிட்டோம். திருவள்ளுவர் கூட நமக்கு என்ன மருத்துவம்னு சொல்லுவார். ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட ஓசினோரி ஓஸ்மி என்கின்ற ஜப்பானிய எம்பிபிஎஸ் மருத்துவர் தனக்குத்தானே, அதுக்கு பேர் ஆட்டோ பேக்கின்னு சொல்லுவாங்க, ஆட்டோ பேகி. அதில் ஆட்டோ பேக்கில் நிறைய பிரிவு இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆட்டோ பேகினா தனக்குத்தானே வைத்தியம் பார்த்து கொள்ளுதல், தனக்குத்தானே மருத்துவம் பார்த்து கொள்ளுதல், தன்னோய்க்கு தானே மருந்து. திருவள்ளுவர் கூட சொல்லுவார், பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன்னோய்க்கு தானே மருந்து என்று சொல்வார். ஆக ஒரு தலைவி ஒரு தலைவனை நினைத்து கொண்டால் அந்த தலைவி எப்படி தனக்குத்தானே சில ஆறுதல் சொல்லி தன்னை மருத்துவம் பார்த்து சரி செய்து உடல் உடலையும் மனதையும் சரியாக வைத்துக் கொள்கிறாளோ, பரிணாம அறிவியல் அடிப்படையில் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தனக்குத்தானே மருத்துவம் பார்த்துக்கின்றது காமத்து பாலில் வைக்கிறார். ஆக மாதிரி தான் இப்போ ஆட்டோ பேக்கின்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினாறு நோபல் பரிசை வாங்கினார். ரொம்ப எளிமையானது, வேற ஒன்றும் இல்லை. காலையில் காலையிலேருந்து மாலை வரைக்கும் ஓய்வு வாய் ஓய்வு கொடுக்கணும், ஓய்வு கொடுக்கணும், உடலுக்கும் ஓய்வு கொடுக்கணும், வயிற்றுக்கும் ஓய்வு கொடுக்கணும். மாலையில் அந்த இந்த ஓய்வாக இருக்கிற பொழுது உடலில் இருக்கிற எல்லா விஷயங்களும் நாக்கில் வந்து நாக்கில் வந்து தங்கியிருக்கு. நாக்கு, தொண்டை, இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் வரைக்கும் தங்கியிருக்கு. கசப்பாக வந்து நிற்கும். அந்த கசப்பு, அந்த கசப்பு விஷத்தை தொடர்ந்து நீங்கள் தினமும் பட்டினி போடாமல் தினமும் அந்த விஷத்தை முதல்ல எடுத்து எடுத்து பழகணும். அப்போ ஒரு நாளும் முழு பட்டினி போடாமல் அந்த தொடர்ந்து அந்த வாயில் வந்து படிகிற, நாக்கில் நடு நாக்கில் வந்து படிகிற, தொண்டையில் வந்து படிகிற, இரைப்பையில் வந்து படிகிற, சிறுகுடலில் வந்து படிகிற விஷத்தை தொடர்ந்து நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு வர வேண்டும். அப்படிங்கிறது தான் அந்த தனக்குத்தானே மருத்துவத்தினுடைய உள்பொருள்.
ஆக அந்த உள்பொருளை புரிந்து கொண்டு நீங்கள் நீங்கள் எந்த நோயாளி வேணா இருக்கலாம். இப்போ டாப் டென் டெட்லிஸ்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மரணத்தை உறுதி செய்கின்ற பத்து நோய்கள். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது வந்து முதல்ல நுரையீரல் தொற்று நோய், நுரையீரலோட நுரையீரலுக்கு நுரையீரல் இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு செல்லக்கூடிய தமனி நோய்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் கெட்டு போகின்ற நோய்கள், சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, கல்லீரல் கெட்டுக்கொண்டு நோய்கள், அப்புறம் ச சர்க்கரை நோய் என்று சொல்லக்கூடிய மதுமேக நோய்கள், அப்புறம் வந்து மறதி நோய்கள், அப்புறம் புற்று நோய்கள், இந்த மாதிரி பத்து இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த அப்புறம் வந்து டிபி என்று சொல்லக்கூடிய அந்த நோய்கள், இப்படி மொத்தம் அந்த டாப் டென் டெட்லிஸ்ட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பத்து நோய்கள். C O P D, respira respiratory illness, C O P D chronic obstructive pulmonary டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்புறம் சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க, டயபெட்டின்னு சொல்லுவாங்க, டயோரின்னு சொல்லுவாங்க, அப்புறம் கேன்சர்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்புறம் அல்சீமர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த பத்து நோய்களாக இருந்தாலும் சரியே ஒன்றும் பயப்பட தேவையில்லை. வெங்கடேசன் நூலை வாங்கி ஒரு தடவை படிச்சிருங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை யார் வேணால் படிக்கலாம். பதினாலு வயதுக்கு மேலே இருக்கிற யார் வேணாலும் படிக்கலாம். தமிழ் தெரிஞ்சவங்க படிக்கலாம். தமிழ் எழுத்துக்கூட்டி படிக்க தெரிஞ்சால் போதும், பொருள் புரிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பக்கத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப எளிமையானது. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த பத்து நோய்களையும் அந்த நியமம் என்று சொல்லக்கூடிய அந்த நியமம்னு சொன்னாவே உள்ளும் புறமும் தூய்மை. விவேகானந்தர் கூட புற தூய்மை விட அகத்தூய்மை அதிகம் தேவைப்படுகிறது, அகத்தூய்மை என்பது புற தூய்மையை விட மேலானது. ஆகையினால் நாம் அகத்தூய்மையும் செய்ய வேண்டும், புற தூய்மையும் செய்ய வேண்டும். நான் புறத்தில் அழுக்கு இருந்துட்டு அகத்தில் அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கொள்வது ஒரு முறை, புறத்தையும் அழுக்கு இல்லாமல் பார்த்துட்டு அகத்தையும் அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கணும். இதுதான் விஷயமே. ஆக புற தூய்மையும் அகத்தூய்மையும் சமத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போ இன்றைக்கி நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பேர் புற தூய்மை மட்டும் பண்ணுவாங்க. வெளியே குளிச்சுக்கிறது, அப்புறம் வீட்டை சும்மா எப்போ பார்த்தாலும் சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் தொடச்சி தொடச்சி வைக்கிறது. அது ஒரு மனநோய், புரியுதுங்களா? அது ஒரு மனநோய். இப்போ எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மனநோயெல்லாம் இருக்குது. சும்மா தொடச்சதே திருப்பி திருப்பி தொடக்கிறது, திரும்ப தொடச்சதே இது பண்ணுறது. ஆனால் அகத்தூய்மை என்கின்ற அந்த தனக்குத்தானே மருத்துவத்தை நம் இரண்டாயிரம் ஆண்டுகளில் மறைந்து தொலைச்ச காரணத்தினால மருந்தினால் நோயை குணமாக்க முடியவில்லை. மருந்தினால் நோயை அழுத்தி வைக்க முடியுமே தவிர, மருந்தினால் பக்க விளைவை அழுத்தி வைக்கலாமே தவிர நோயை குணமாக்க முடியாதுங்கிறது உண்மை. புரியுதுங்களா? அது total reliance on pills. Doctor Richard Sames என்கின்ற மிகப்பெரிய விஞ்ஞானி, ஒரு மருத்துவ விஞ்ஞானி, அமெரிக்காவை சேர்ந்த மருத்துவ விஞ்ஞானி ரிச்சர்ட் சாமேஸ் ஸ்டெக் ஸ்டெக் செரின் ஸ்டெக் செரின் சொல்லுவாங்க, செக்ஸ் நாரிஸ்ன்னு சொல்கிற மாதிரி ஸ்டெக் செரின் சொல்லக்கூடிய ஸ்டெக் செரின் என்கிற அந்த மருத்துவரும் ரிச்சர்ட் சாமேஸ் எம்டி என்கிற மருத்துவரும் இரண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து எழுதியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பக்கமுடைய நூல். அந்த நூல் பேர் ஹீலிங் வித் மைண்ட் பவர். ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவர், ஒரு அலோபதி மருத்துவர் மருந்துகளை வைத்து பக்க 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 விளைவுகளை அழுத்தி வைக்கின்ற மருத்துவத்தை போதிக்கின்ற, மருத்துவத்தை சொல்லுகின்ற ஒரு எம்டி மருத்துவர். எம்டினா உங்களுக்கு தெரியும், மருந்து மருந்துகளை பற்றி பேசியதான் டாக்டர் ஆஃப் மெடிசின் சொல்லக்கூடியது தான். அந்த மருந்துகளை பற்றி பேசக்கூடியவர் டாக்டர் ரிச்சர்ட் சாமேஸ். அவர் தன்னுடைய சொந்த நூலில் எழுதுகிறார். அந்த ஒரு வரி நூற்றி எழுபத்தஞ்சாம் பக்கத்தில் அது இருக்குது. அந்த புத்தகம் வந்து அமேசானில் கிடைக்குது, கூகுளில் கிடைக்குது, புரியுதுங்களா? அதை வாங்கி படிங்க, ஆங்கிலத்தில் இருக்கும். அதில் இருக்கிற சில சொற்களை, சில வரிகளை கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுக்கு முப்பதுக்கு மேற்பட்ட முக்கிய வரிகள் இருக்கின்றன. அவர் மனதின் மூலமாக நாம் எப்படி நாம் வந்து உடலை சரி செய்ய வேண்டும் என்று ஒரு அலோபதி மருத்துவர் சொல்கிறார். அங்கே தான் எப்பொருள் யார் யாரவை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, புரியுதுங்களா? அதாவது to grasp the truth to grasp the truth from everywhere from everyone is wisdom ஃபேர்னு சொல்லுவாங்க. கிராஸ்ப்னா அந்த பொருளை புரிந்து கொள்ளுதல், ட்ரூத் உண்மையை புரிந்து கொள்ளணும்னா பிறர் சொல்வதை ஆராய்ச்சி பண்ணி நம் அறிவோடு பொருத்தி பார்த்து நாம் நமக்கானதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும்னு அர்த்தம். அவர் சொல்கிறாரு. இப்போ அந்த நூற்றி எழுபத்தஞ்சாம் பக்கத்தில் ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற நூலில் நூற்றி எழுபத்தஞ்சாம் பக்கத்தில் என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ரெண்டு வரிகள். Total reliance on pills potions medicines, total reliance on pills medicines pills or herbal cures merely perpetuates the problem by suppressing the symptom. இதை வந்து வெங்கடேசன் எடுத்து கையாளுறார். வெங்கடேசன் அறுபதுக்கு மேற்பட்ட நூல்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். ஒரு ஜிடி நாயுடுக்கு அடுத்தபடியாக அதிக கண்டுபிடிப்பு கண்டுபிடித்தவர், புரியுதுங்களா? அவர் கண்டுபிடிச்சதான் ஈர்ப்பு விசை மின்சாரத்தை சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸை பயன்படுத்தி மின்சாரம் எப்படி தயாரிக்கிறேன்னு எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அதை முயற்சி லேசான முன்னே முன்னேற்றம் நடந்திருக்குது. அடுத்தது வந்து நூறு டிகிரி நூறு மில்லி வோல்ட், அதாவது நூறு மில்லி வோல்ட்டை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க என்பதை சொல்லிக் கொடுத்தாரு. அதில் சிறிதளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறேன். தொடர்ந்து முன்னேற்றம் வரும்னு சொல்லுவேன். அவர் சொல்லியிருக்காரு, அந்த புத்தக அந்த வரியை கையாண்டிருக்கிறார். ஆகினால the total reliance on pills potion medicines or herbal cures merely perpetuates the problem by suppressing by by suppressing the symptom. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் இவற்றை முழுக்க நம்பியிருக்கு நம்பி இருப்பது தவறு. இந்த நம்பிக்கையும் பழக்க வழக்கமும் நோயின் அறிகுறிகளை அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. ஆக இந்த மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோய்களை அதிகமாக்குகின்றன. இப்போ உதாரணத்துக்கு கைவலி கால்வலின்னு வச்சுக்கோங்க. கைவலி கால்வலின்னு நினைக்கிறோம், அது நோயினுடைய பக்க விளைவை தவிர அந்த பக்க விளைவை அழுத்தி வைத்து உள்ளே இருக்கிற கொடுமையான அமிலத்தன்மை, அதாவது ரொமேட்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொமேட்டிக்னு அமிலத்தன்மை அதிகமாக்கி உடனே மரணத்தில் கொண்டே விட்டுரும்.
அந்த அந்த அமிலத்தன்மை அதிகமாகிட்டே போயிட்டே இருந்ததுன்னா அ- அமிலம் பூச்சியத்தில் இருக்கணும். மேலும் இல்லாமல் கீழும் இல்லாமல் பூச்சியம், அது வந்து நார்மல் ஜீரோன்னு சொல்லுவாங்க. அந்த பூச்சியத்தில் இருந்ததுன்னா ஒன்றும் பண்ணாது. அது காரணமே நம்மளுடைய ப- உணவு பழக்கம் தான் காரணம். நம்ம உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கலைன்னா இந்த அமிலத்தன்மை என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா பூச்சி நிலையிலிருந்து மேல்நிலைக்கு போகும். போகின்ற பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா உடல் அரித்து போய்விடும். அரிச்சு போச்சுன்னா உள்ளே இருக்கிற பன்னிரெண்டு அமைப்புகளும், நம்ம உடல் அமைப்பு வந்து முதல்ல தோலில் தொடங்குது. தோல் மண்டலம், சதை மண்டலம், இரத்த மண்டலம், அப்புறம் நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், அப்புறம் நுரையீரல் மண்டலம், அப்படியே கீழே வாங்க நுரையீரல் மண்டலம், கழிவிறக்க மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நிணநீர் மண்டலம், கண்ணாடி ஒளிகளின் நரம்பு மண்டலம் அப்படின்னு இருக்குது இல்லையா? எல்லாமே இந்த பன்னிரெண்டு மண்டலங்களும் அமிலமாகி உங்களை மரணத்தை உறுதி செய்துவிடும். மரணம் எ- விருப்பத்தில் வர வேண்டும். இதுதான் பரிணாம அறிவியல், இதுதான் விண்வெளி மருத்துவம். மனிதன் இந்த இடப்பெயர்ச்சி, இந்த இனப்பெருக்கத்திற்கு இடமில்லாத காரணத்தினால இப்பொழுதுதான் விண்வெளியை பற்றி ஆராய்ச்சி தீவிரமாக இருக்கிறது. இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக வெங்கடேசன் நமக்கான விண்வெளி கருவிகளை படைக்க வேண்டும், நமக்கான விண்வெளி பயணத்தை தொடங்க வேண்டும், மெல்ல மெல்ல சண்டைகளை தவிர்த்து கொண்டு எல்லாரும் கூட்டாக சேர்ந்து ஒத்துக்கொண்டு படிப்பு எறும்பு கூட்டங்களைப் போல் தேனீ கூட்டங்களைப் போல் ஒன்று சேர்ந்து அவர்கள் வேலையை பகுத்து கொண்டு இந்த மனிதர்களை கூட்டம் கூட்டமாக விண்வெளிக்கு அஹ், பயிற்சி கொடுத்து அனுப்பி அங்கே இனப்பெருக்கம் செய்ய வேண்டும், அங்கே விவசாயம் செய்ய வேண்டும், அங்கே அஹ், காலணிகளை நாம் பெருக்க வேண்டும், விண்வெளி காலணிகளை உருவாக்க வேண்டும். அதற்காக தான் இயற்கை நம்மளை படைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கார். ஆகையினால இந்த இயமம் நியமம் என்பது உள் தூய்மையும் புற தூய்மையும். ஆகையினால காலை எழுந்தவுடன் நீங்கள் பேசாமல் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு மூணு ஒரு நூ ஆயிரம் முறை இருக்குது, லட்சம் முறை இருக்குது உள் தூய்மை செய்கிற முறை. வெங்கடேசன் சொல்லக்கூடிய எளிய முறை சொல்லிடுறேன். காலையில் எந்திரிக்கிறீங்க, பல்லெல்லாம் விளக்கி சும் பல் பல் விளக்கிடுறீங்க, ப- பல் விளக்குறீங்க. இந்த பல்லுங்கிறது நேற்று சாப்பிட்டு அழுகி போன கெட்டு போன அது உணவு, அந்த விஷம் தான் இங்கே வந்து தங்கியிருக்கும். அது வந்து தொண்டையில் படிஞ்சிருக்கும், இரைப்பையில் படிஞ்சிருக்கும், சிறுகுடல் பெருங்குடல் மலக்குடல் வரைக்கும் படிஞ்சிருக்கும். அந்த விஷயத்தை எப்படி இறக்குவேன்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிக்கிறீங்க, ஒரு வெல்லம் சின்ன ஒரு அச்சு வெல்லத்தை மாதிரி எடுத்து மென்று சாப்பிட்றீங்க. மென்று சாப்பிட்டு அஹ், சிறிதளவு தண்ணீர் குடிக்கிறீங்க. சிறிதளவு மருந்து மாதிரி தான், மருந்து மாதிரி தான் சிறிதளவு தண்ணீர். இப்போ இது சிறிதளவு தண்ணீர். ம் ஒரு அச்சு வெல்லம் ஒரு முப்பது கிராம் ஒரு அச்சு வெல்லத்தை நான் மென்று சாப்பிட்டுட்டேன். அது என்ன பண்ணுதுன்னா அந்த தொண்டையிலிருந்து விஷத்தை இரைப்பை வரைக்கும் இறக்கறதுக்கு அது உதவும். சரிங்களா? இப்படி ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரம் போனதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, சிறிதளவு மருந்து மாதிரி தண்ணீர் அருந்துறீங்க. அருந்திட்டு ஒரு ரெண்டு மூணு பேரிச்சம்பழத்தை நல்லா மென்று அப்படியே நல்லா முழுங்கிடுறீங்க. மென்று மண் முழுங்கினதுக்கப்புறம் அந்த இரைப்பையில் இருக்கிற விஷத்தை வந்து அது சிறுகுடல் பெருங்குடலுக்கு தள்ளி விட அது உதவி செய்யும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீர் உணவு பழக்கத்தையும் இரண்டு ஒரு பேரிச்சம்பழத்தையும் நீட்டுங்க. ஒரு பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் நீட்டுங்க இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய விஷங்கள் மஞ்சளாக சிறுநீரில் பிரியும். ஏற்கனவே சாப்பிட்டது நீங்கள் பத்து வருஷமாக இருபது வருஷமாக முப்பது வருஷம் எந்த வயசோ அந்த வயசு வரைக்கும் சாப்பிட்ட முதல் விஷம் மஞ்சளாக வெளியேறும். அந்த மஞ்சளுங்கிற கொடிய விஷ நீர்னு பேர். புரியுதுங்களா?
அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த விஷம் அப்படியே மெல்ல வெளியேறும். அப்புறம் உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு பதினோரு மணிக்கு ஏதாவது ஒரு உணவு பழக்கம், உங்களுக்கு என்ன உணவு பழக்கமோ வச்சுக்கலாம். பெரும்பாலும் அசைவ உணவு உணவு பழக்கம் வேண்டாம். சைவ உணவு பழக்கத்தை சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் மீண்டும் நீங்கள் நீர் பயிற்சியை தொடங்குங்க. இப்படியே ச மாலை வரை வந்து நிற்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாலை வந்து ரொம்ப ஒரு நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பிடித்த காய்கறி கீரைகளை, மருந்தடிக்காத கீரைகள் காய்கறிகளை அவியல் செய்து பொரியல் செய்து சிறிதளவு உப்பு காரம் போட்டு, அதிகமாக சுவையும் இல்லாமல் குறைவாக சுவையும் இல்லாமல் போட்டு ஒரு சப்பாத்தியோ ஒரு இட்லியோ ஒரு தோசையோ ஏதோ ஒன்று வைத்துக்கொண்டு உங்கள் அன்னப்பாதை தூய்மை செய்திருங்க. சரிங்களா? இது இது ஒரு முறை. இந்த மாதிரி ஒரு லட்சம் முறை இருக்குது. இது எளிய முறை. நீங்கள் வெங்கடேசன் புத்தகத்தை ஒரு தடவை படிச்சுட்டா மட்டும் புரிந்த புரிந்து கொள்ள முடியாது. எந்த இடத்துல சொல்லியிருக்காருன்னு தெரியாது தெளிவாக இதுதான். ஆனால் இந்த அகத்தூய்மை வந்து விஞ்ஞானிகள் என்ன மெய்ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த முறையில் தான் சொல்லியிருப்பாரே தவிர தன்னுடைய உணவு முறையும் அவர் சொல்லியிருப்பார். புரியுதுங்களா? அவர் நூறு கிலோ எடையை வந்து எப்படி அறுபத்தி ரெண்டு கிலோ எடையை மாற்றினேன்னு சொல்லியிருப்பார். புரியுதுங்களா? அந்த மாதிரி முறையும் இருக்குது. அதுக்கு வந்து காலை முதல் மாலை வேலை நேர் நேரடியாக மருந்தாக அருந்தி மாலை ஒரு வேளை மட்டும் வேக வைத்த முட்டைக்கோஸ் வேக வைத்த முட்டைக்கோசு ஒரு சப்பாத்தி வைத்து கொண்டு சாப்பிட்டிங்கன்னா சரியாக போச்சு. அப்படி தான் நான் பண்ணினேன். கடைசியில் அந்த நூறு கிலோலேருந்து அறுபத்தி ரெண்டு கிலோ வருகின்ற பொழுது கடைசியில் என்ன பண்ணேன்னா, காலை முதல் மாலை நேரே அருந்தி சிறிதளவு அவல் மிக்சர்னு சொல்லக்கூடிய அவல் அதிகமாக இருக்கும். மிக்சர்னால் அந்த கடலை மாவு போட்டு பொரித்த மிக்சர், ரெண்டு வெவ்வேறு கடலை பொட்டுக்கடலாம் போட்டு கூட சாதாரண அவல் மிக்சர் போட்டு முடிச்சுட்டாரு. இந்த அவல் மிக்சரை போட்டு கடைசியில் தான் மிக சுத்தப்படுத்துகிறார். சுத்தப்படுத்தி அந்த சிறுநீர் பிரிவு நின்று போது, வாயில் விஷமிட நின்று போது அமைதியாகுது, பசி தாகம் அமைதியாகுது. உடல் வந்து அந்த காற்றே வந்து கர கடவுளாக வந்து உள்ளே தங்கிடுது. புறப்பட்டு போகான் புருஷோடைய யானம். அப்போ காற்றே வந்து உள்ளே தங்கி அவனுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது என்கிறத அவர் முடிச்சிருப்பார். ஆக இதை புரிஞ்சுக்குங்க, முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.